அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என் பெயர் அக்கீல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் முபீன்.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஒரு ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரைக்கும் மன்னிக்கப்படும் சிறிய சிறிய பாவங்கள். முதலில் நம்ம வந்து ஐந்து வேளை தொழுகைக்கு வருவோம். ஐந்து வேளை தொழுகையில வந்து இசாலேருந்து ஃபஜர் வருவோம். ஃபஜர் வந்து இசாலேருந்து ஃபஜர்ல நீங்க தூங்கிடுவீங்க, எந்த பாவமும் பண்ண மாட்டீங்க. இப்படி ஃபஜர்ல இருந்து லுகர் வரைக்கும் ஏதாச்சும் தப்பு பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தப்பு வந்து இசால பூ எப்படி மலரும், மலர்ந்து போய் உழுவுமோ அதே மாதிரியே அது வந்து மன்னிக்கப்படும், பாவங்கள்லாம் மன்னிக்கப்படும். இப்போ வந்து பெண்கள் வேறுபாடுன்னு பேசுறாங்க தெரியுமா? அந்த பெண்கள் வேறுபாடு இதுல இல்ல. ஆண்களும் சரி சமம், பெண்களும் சரி சமம். இப்போ வந்து நம்ம ஜும்மாக்கு வருவோம். ஜும்மா இதுல நீங்க உங்க பிள்ளைக்கு எடுத்து காட்டல, நீங்க எடுத்து காட்டாம அது விளையாடுது, பேசுது, எல்லாம் பண்ணுது. நீங்க வந்து அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு எடுத்து காட்டிட்டீங்க. அதுக்கு எடுத்து காட்டினதுனால அது அல்லாஹ்வை மனசுல வச்சுக்கிட்டு அழகா அது தொழுவுது, அழகா அது பேசுது. இப்போ வந்து ஆண்களுக்கும் அதே தான், பெண்களுக்கும் ஒன்று ஆண்களுக்கும் ஒன்று. வேறுபாடு ஏன்னு கேட்குறான் அல்லாஹ். இப்போ வந்து நீங்க உங்க பிள்ளைய அடிப்பீங்க, திட்டுவீங்க. என்ன பண்றீங்க? ஒரு சைக்கிளை நீங்க வந்து காசு கொடுக்குறீங்க, அது காசு எப்பயாச்சும் தான் கொடுப்பீங்க. ஜும்மாக்காரன் போது அது வாங்கி சாப்பிட்டுருச்சு தெரியாம அந்த புள்ள. அதுக்கப்புறம் வந்து சைக்கிள் ஜும்மாக்கு நேரம் இருக்கு தொழுவை, அதுக்கு அது என்ன பண்ணுது, சைக்கிள் எடுத்துட்டு போங்க. போய் அந்த சைக்கிளே உடச்சி அபகரித்துட்டு போய் அந்த சைக்கிளை உடச்சி வச்சு துவா கேட்குற நேரத்துல மட்டும் வந்து துவா கேட்டுட்டு வீட்டுக்கு போறாங்க. நீங்க என்ன பண்றீங்க? மிரட்டுறீங்க, மிரட்டுறீங்க. அதை அந்த பிள்ளைய எப்படி மிரட்டுறீங்க? எப்படின்னா, நீ உண்டியல காசு போட்டியா அந்த மாதிரி மிரட்டி அதை என்ன பண்றீங்க? பயமுறுத்தி அவனை பொய் சொல்ல வைக்கிறீங்க. அந்த பொய்னால அது என்ன பண்ணுது? அதுக்கு நரகத்துல தான் இடம் உண்டு. அப்படி மட்டும் அந்த நேரத்துல நீங்க மிரட்டாம மட்டும் உண்மையை மட்டும் சொல்ல வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாய்மாரான உங்களுக்கும் சொர்க்கம் உண்டு, பிள்ளையான அவனுக்கும் சொர்க்கம் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.